ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நேற்றுலேருந்து எனக்கு மனசு சரியில்லாமல் இருக்கேன். மனசு சந்தோஷமே இல்லை, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு இந்த குவைத்தில் நடந்த தீ விபத்து. வெளிநாடுன்னு நம்ம வந்து ஈஸியாக சொல்கிறோம், போகிறாங்க சம்பாதிக்கிறாங்கன்னு. எவ்வளோ கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் அது என்ன கஷ்டம், எவ்வளோ கஷ்டம்னு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும். எல்லாரையும் இழந்துட்டு வந்து நிற்கிறோம், தனியாக நிற்கதியாக நிற்கிறோம். இங்கே வெளிநாட்டில் வந்து அவ்வளோ கஷ்டங்களை சுமந்து நிற்கிறோம். வெளிநாட்டில் வந்து சம்பாதிக்கணும், நம்ம பிள்ளைங்கள காப்பாற்றணுங்கிற லட்சியத்தோடு வர்றோம். வந்து வெளிநாட்டில் அவ்வளோ கஷ்டப்படுறோம். எனக்கு நேற்றுலேருந்தே மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. மனசு ரொம்ப கஷ்டம், ரொம்ப தேற்ற முடியலை, சமாதானப்படுத்த முடியலை. எனக்கு ரெண்டு பசங்க. இந்த ரெண்டு பசங்களையும் நான் வந்து பெரிய பையனை உசுராக நினச்சேன். அந்த பையன் என்னை இதாக நினச்சி விட்டுட்டு போயிட்டான். சின்ன பையனை காமெடியாக நினச்சேன், அவன் என்னை கண்கலங்க வச்சுட்டான். உங்களை நான் நம்புகிறேன், நீங்கள் உத்து பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.